ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவட்டா மூன்று பேர் சுற்றி வீடியோடாக இணைந்து கொள்ள மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உலகுடைய தேவியுடைய திருமணத்தை பற்றி தான். சேகராய சேகரன் தற்பொழுது இந்த என்னது சாந்ததேவன் என்கிற பேரை நாங்கள் இனிமேல் மறப்போம். அது அவருடைய இயற்பெயராகும். நாங்கள் இனிமேல் சேகராய சேகரன் என்றே போவோம். ஏனென்றால் வரலாறு சொல்வதற்கு ஈஸியாக இருக்கும் என்று சொல்லி அந்த வகையில் தற்பொழுது இந்த உலகுடைய தேவி சேகராய சேகரனுடைய இந்த திருமண நிகழ்வு நடப்பதற்காக கண்டி ராஜ்யத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர்களும் இந்த திருமண நிகழ்வில் வந்து பங்கு பெற்றுமாறு, அதே போன்று இந்த வன்னி சிற்றரசர்களுக்கும் இந்த அழைப்புகள் விடுக்கப்பட்டிருந்தன. இதை விட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சிற்றரசு, அதை நாங்கள் இந்த வடமராட்சி பகுதி என்று பார்க்கின்ற பொழுது இந்த மாயக்கு என்பது ஒரு மிகவும் ஒரு சிறிய சிற்றரசாக இருந்தது. அவர் இந்த பெரிய ராஜ்யத்திலே இணைகின்ற பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதற்கு சேனாதிபதியாகவும் அவர்களுடைய படை வீரர்கள் அனைவரும் காலால் படையில் உதவியார்கள் என்று பின்னால் வரலாறுகள் இருக்கின்றது. சரி, இப்போ அதை விடுவோம். இப்போ இந்த மாயக்கை சிற்றரசும் இணைந்து கொள்கிறது. இப்படி எங்களுடைய இந்த பெரிய ஒரு அரசருடைய குமாரனுக்கு இப்படி வெடிங்கன்னு சொல்லி, சரி அப்போ கட்டளைகள் விடுவிக்கப்படுகின்ற பொழுது சரி ஏதாவது உதவிகளை போய் செய்வோம்னு சொல்லி அந்த இடத்து மக்களும் இந்த போர் வீரர்களும் இந்த உலகுடைய தேவி மற்றும் செகராய சேகருடைய திருமணத்தை நடத்துவதற்காக நேர்த்தியான தடிகள் அவைகள் ஒரு அளவாங்கால் கிண்டி ஊண்டப்படுகின்றன. இவ்வாறு ஊன்றப்பட்ட அந்த தண்டுகளில் பழைய காலத்தில் இந்த நீங்கள் சொல்லி பழைய காலத்தாக சொல்லியிருப்போம், இந்த மாப்பிள்ளை வரைக்கும் இல்லை பூப்பந்தல் போடுறேன்னு சொல்லி அதே மாதிரியான பூப்பந்தல் இப்படி சுற்றி போடப்படுது. இனி அவர் எங்கெங்கே தேசத்துக்கு நடக்கப்படுறோம் அந்த இடம் ஃபுல்லாகவே இந்த பூப்பந்தல் போடப்படுகின்றது. இதற்காக இந்த யாழ் ராஜ்யத்தினுடைய படை வீரர்கள் அனைவரும் இதற்காக வேலை செய்கிறார்கள். இதைவிட இந்த யாழ் ராஜ்யத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் அவர்களும் தங்களால் ஏதுவான உதவிகளை செய்து கொடுக்கிறார்கள். அதான் வந்து இவர்கள் களைத்து போவார்கள். சரி, பழைய காலத்தில் இந்த மண் சட்டிகள் வைத்திருப்பார்கள். மற்றது இந்த குடாக்கள் வைத்திருப்பார்கள். அதிலே தண்ணிகள் கொண்டு வரப்படுகின்றன. ஏன்னால் இந்த வேலைகள் செய்து கொண்டிருக்க அவர்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கும். ஆகவே இந்த தண்ணிகள் அவை குடிக்க வேண்டும் என்பதற்காக அவைகளும் கொண்டு அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைக்கப்படுகிறது. வச்சு பந்தலெல்லாம் போட்டு இந்த தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ சேகராய சேகரனுக்கு என்னது இப்போ திருமணம் என்று சொல்லி தனது இந்த ஏடு விஷயங்களை எழுத முடியாமல் கிடக்கிறது. அதாவது தனது எழுத்து வேலை இந்த சேகராய சேகரம் என்கின்ற அந்த அறுவை சிகிச்சை நூலை வந்து முழுமையாக்குவதற்காக தனது வேலைகள் செய்து கொண்டு இந்த திருமணம் என்று வருகின்ற பொழுது அது குழம்பி விட்டதை மிகவும் வேகமாக எழுதுவது என்ன செய்வது என்பதெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த பழைய பழைய ஞாபகங்கள் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்றன. ஓ, இந்த சீத்தலை ராஜகுமாரி அவருடைய தகப்பன் கண்முட்டு தேவர் மற்றும் சாந்தவராணி அவர்கள் தற்பொழுது இந்த இது கோசலை நாடு என்று சொன்னார்கள். அந்த தேசத்துக்கு போயிருப்பார்கள். நாட்களும் எங்களால் ஏழுவான குறிப்பிட்ட தூரம் அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு தற்பொழுது இந்த யாழ் தேசம் வந்துவிட்டோம். அப்பொழுது இந்த யாழ் தேசம் வந்து இந்த மணி வீரபாகுதேவர் குறிச்சி இந்த இங்கேதான் செகராய சேகரன், பரராஜ சேகர் அவர்கள் எல்லாம் நிற்கிறார்கள். மகாராணி கீதாஞ்சலி மற்றும் கரகம்மா மற்றும் இந்த சோமசூரியர், வன்னியநாராயணன் பிள்ளை, அவர்களுடைய உறவுகள் எல்லாமே இங்கே இந்த செகராய சேகரருடைய இந்த திருமண நிகழ்வுக்காக தங்களால் ஏதுமான வேலைகளையும் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வன்னியநாராயணன், சோமசூரியர் ஏற்கனவே வரவுரம் அவரால் வர முடியவில்லை. காரணம் ஏனென்றால் அவர் ஒரு கர்ப்பிணியாக இருப்பார் என்பதாலும், என்றாலும் அவருக்கு ஒரு ஆசை இவ்வாறான சூழ்நிலையிலும் பார்க்கணும். சரி, இவர்களுடைய திருமண நாளன்று என்னால் ஏழுமானவரை ஏதாவது மாட்டு வண்டியில் என்றாலும் அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் என்றாலும் போய் கட்டாயம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும். அப்போ பழைய காலத்தில் போட்டோ ஒன்றும் இல்லை தானே, அப்போ இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கணவரை எப்படியா வற்புறுத்தி என்றாலும் போய் என்று அந்த சபையிலே தானும் நிற்க வேண்டும், அவர்களை வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் அவர்களும் எனக்கு தம்பியை போன்றவன் இந்த செகராய சேகரன், மற்றது பரராய சேகரன் ஒரு தனக்குரிய ஒரு தம்பி மகன், இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவர்கள் கட்டாயம் போக வேண்டும். சரி, அவர் அந்த நேரம் அவ்வாறு நினைத்துக் கொள்கிறார். இப்போ உலகுடைய தேவியுடன் சரி மனம் விட்டு கதைப்போம், எங்களுக்கு இன்னும் சிறிது நாளில் திருமணம். அப்போ அவளை பற்றியும் அறிவதற்காக செகராய சேகரன் கதைத்து கொண்டிருக்க இங்கு உலகுடைய தேவிகள் கதைத்து கொண்டிருக்க தனக்கு பிடித்தது இது பிடிக்காதது அது இது எல்லாம் கதைத்து இவைகள் அனைத்துமே நிறைவுக்கு வருகின்றது. இப்பொழுது இருவரும் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்துவிட்ட நிலையில் இருக்கின்ற நேரத்திலே இந்த புவனேவாகினுடைய மகன் சூரியகுமாரன், சிங்களத்தில் சூரியகுமாரன் என்பார்கள் என்னென்ன தவிர்த்து, அப்போ அவன் சிறுவயது பையனாக இங்கு வந்திருந்தான், பையனாக வந்திருந்தான். அப்போ இந்த உலகுடைய தேவியினுடைய மூன்றாவது மகளான குபேகாவல்லி என்பவளுக்கு மூன்றாம் மகள் நினைக்கிறேன், இது மூன்றாம் மகள். இந்த உலகுடைய தேவியினுடைய உலகுடைய தேவிக்கு மூன்று மகள்கள் பிற்காலத்தில் பிறக்கிறார்கள். அது மூன்றாவது மகளை இந்த உலகுடைய தேவியை இந்த செகராய சேகரனும் சேர்ந்து இந்த புவனேகபாகு மன்னனுடைய இந்த சூரியகுமாரனுக்கு பிற்காலத்தில் திருமணம் செய்து வைத்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. இப்போ இளமை பேர் வந்து ஒரு அரசுகுமாரனுக்கு வந்து வேறையாக இருக்கும், திருமணம் முடித்த பின் வேறையாக இருக்கும் என்பதை கொள்க. மற்றது இவ்வாறு கண்டி ராச்சியம் வந்து இந்த யாழ் ராச்சியத்தை மிகவும் ஒரு சிநேகமான ஒரு ராச்சியமாக இருந்தபடியால் அந்த கண்டி ராசருக்கும் அவருடைய மனைவிகள் பிள்ளைகள் எல்லாரும் வருவதற்கான அழைப்புதலும் கரவு சூரிய சிங்கியாரியனால் அனுப்பி வைக்கப்படுகின்றது. அவர்களும் தற்பொழுது இந்த அனுப்பி வைக்கப்பட்ட ஓலையை கண்டு அவர்களும் தாங்களும் இங்கு வந்துவிட்டார்கள். அதாவது தற்பொழுது இந்த ஜால்பாட்டிலே கண்டி அரசராகிய அந்த அரசரும் அவருடைய மனைவியாரும் நிற்கிறார்கள். மற்றது இந்த வன்னி சிற்றரசு, மாயக்கை சிற்றரசு, மற்றது இந்த மாயக்கை சிற்றரசுன்றது வெறும் எப்பொழுது வந்து யாழ் ராஜ்யத்தில் முற்றாக இணைக்கப்பட்டதுன்னு சொல்லி, ஏனென்றால் ஒரு சிற்றரசு தனியாக இருந்து ஒரு பிரயோசனம் இல்லை. தனி சிற்றரசு சிற்றரசராக இருக்கின்ற பொழுது இந்த பாண்டியர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்றால் சிற்றரசு முறையில சார்ந்துதான் வாழ்ந்தார்கள். இப்போ தமையன் ஒருவர் அங்கே ஒரு அரசராக இருப்பான், தம்பி இன்னொரு இடத்திலே அரசராக இருப்பான். இவ்வாறு தான் அவர்களுடைய முறைகள் இருந்தது. அதாவது சிற்றரசு முறை. சிலவளை ஒரு பெரிய ராஜ்யம் ஒன்று இருக்கும். இந்த பெரிய ராஜ்யம் ஒன்று இருக்கின்ற பொழுது இந்த சிற்றரசர் என்று அழைக்கப்படுகிறது அந்த அரண்மனையில் இருக்கின்ற தர அதிகாரி அவை என்று சொல்லி கொஞ்சம் பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறார்கள். அந்த காலத்திலே சிற்றரசராக இருந்திருக்கிறார்கள். ஒரு சிறிய தேசம் ஒன்றுக்கு அவர்கள் அரசர் ஒன்று, அவர்கள் கப்பம் கட்டவனும் இந்த பெரிய அரசுக்கு இவ்வாறு வாழ்ந்திருந்தார்கள். அப்போ இந்த இப்போ எல்லாரும் வந்து விட்டார்கள் இந்த திருமண நிகழ்வுக்கு. தற்பொழுது இந்த மங்களகரமான மந்திரங்கள் அதுகள் இதுகள் என்று சொல்லி எல்லாம் நடக்க உலகுடைய தேவிக்கும் செகராய சேகரனுக்கும் இனிதே திருமணம் நடைபெறுகின்றது. அவர்கள் திருமணம் முடித்து தமது பணிக்காக போகிறார்கள். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்ளும் வரை உங்களை விடையேற்றுகின்ற உங்கள் குருவண்ணன்.